குடிசிஸ் good evening. GV bro account number தான் தரேன். நான் அக்கா சேனல் முதல் ஷார்ட்ஸில் கமெண்ட் போடுறேன். என் சேனலில் வாங்க ப்ரோ சொல்கிறாங்க தம்பி. வங்கியில் உங்கள் பெயர், வங்கியின் பெயர் மற்றும் வங்கியின் அக்கௌண்ட் நம்பர் தேவை. நேரலில் இருக்கும் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. ஜிவி அண்ணா, ஜிவி ப்ரோ லைவ்ல கொடுத்தா எல்லாரும் எடுத்துருவாங்க. உங்களுக்கு என்னோட சேனலில் ஃபஸ்ட்டு ஷார்ட்ஸில் தம்பி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க பாருங்க ஜிவி ப்ரோ. ஓ எம்கே நீங்கள் விஸ்வநாதன் ஹாய். ஓகே நான் கமெண்டில் சொல்கிறேன் வாங்க ஜிவி ப்ரோ. அக்கா பாப்பா அக்கௌண்ட் போட்டு விடு. பாப்பாக்கு அக்கௌண்ட்டெல்லாம் பாப்பாக்கு அக்கௌண்ட்டெல்லாம் இல்லை பாப்பா. அக்கா வணக்கம் வணக்கம் தம்பி. நான்
எதுக்கு பின்னாடி லைட் அடிச்சுட்ட?
இன்ஸ்டாகிராமில் இல்லை. ஐயோ லைட் ஆன் ஆகிட்டுதுரி. எப்போ ஆன் ஆச்சுன்னு தெரியல. வணக்கம் வணக்கம். நான் இன்ஸ்டாகிராமில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டர் எஸ்கே ப்ரோ அழகா சொல்லாமல் என்ன பண்ணுறீங்க? அழகு செல்லாமல் என்ன பண்ணுறீங்க? ஏங்க கார்த்தி ப்ரோ ஓ வரும். ஜிவி ப்ரோ ஓகே அப்படின்றாங்க நம்ம ஜிவி ப்ரோ. சாப்பிட்டாச்சா கார்த்தி ப்ரோ? நேரலில் இருக்கும் அனைவருக்கும் என் மாலை வணக்கம். மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுவாங்க லைக் போடுங்க. எஸ்கே ப்ரோ சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? கார்த்திக் அண்ணா வணக்கம். ஷார்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கிறேன் பாருங்க ஜிவி ப்ரோ. சூர்யா பிரகாஷ் வணக்கம் சொல்கிறாங்க நம்ம தம்பி. ஹாய் ராஜா ப்ரோ வாங்க. சின்னராஜ் வாங்க வணக்கம். பிரதீப் ஹாய் பிரதீப் வாங்க வணக்கம். Good evening madam. Good evening sir. வாங்க வாங்க. சுகம் சாப்பிட்டாச்சா? ஹாய் அக்கா. ஹாய் பிரபா. லைவ்ல இருக்க எல்லாரும் ஒரு லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கம்மா ப்ளீஸ். உங்கள் நேம்? என்னோட நேம் அனிதா. நான் இனிதான் கார்த்தி ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க தம்பி. எம்கே கார்த்தி ப்ரோ வணக்கம் சொல்கிறாங்க. எம்கே ப்ரோ எம்கே புரியல தம்பி. அவங்க சேனல் போய் பார்க்குறேன்னு சொன்னாங்க ஜிவி ப்ரோ. போய் என்னன்னு பாருங்க. மெசேஜ் எதுவும் பண்ணுங்க. நம்ம மியா மியா மீனை தான் போட்டிருக்கீங்க. என்னடி பண்ணுற? சரி அசிங்கமாக இருக்கு. எம்கே புரியல.
இல்லம்மா, அம்மா அம்மா எங்க சாயஸ்மா இப்படிதான் வச்சுட்டு வருவாங்க.
குட்டி பாப்பா பாட்டு கேக்குதாடா? நான் உங்க கமெண்ட் போட்டேன். முதல் 2 ஷார்ட்ஸுக்கு போட்டேன்க்கா. ஓ அப்படியா? சரி சரி தம்பி. இல்லை அவர் ஜிவி ப்ரோ போய் பார்க்குறேன்னு சொன்னாங்களா, அதுக்கு சொல்கிறேன். ஹாய் ஜிகே, வாங்க வணக்கம்.
அம்மா அம்மா, அது பேண்ட் எடுத்து விடு.
எந்த இடம் நீங்கள்? திருவாரூர் மாவட்டம். திருவாரூர் மாவட்டமா? இந்த மொபைல். சகோ பிரியாணி சாப்பிட்டேன். ஆஹா, எனக்கு பிரியாணி நான் ஒன்றும் சாப்பிடவே இல்லை, பசியோடு இருக்கேன், குழம்பு இல்லைன்னு. நீங்கள் பிரியாணி சாப்பிட்ருக்கீங்களா? அடிச்சு கிளப்பு. முதல் ஷார்ட்ஸில் பார்த்தேன், ஒன்றும் அங்கு இல்லை. ஐயையோ, இருக்குதோ தம்பிக்கு ஃபோன் பண்ணுறேன். தெரியாதவங்களுக்கு நீங்கள் அக்கௌண்ட் நம்பர் அதில் போட்டிங்களா தம்பி?
அம்மா அம்மா.
சரி சரி, எப்படி பண்ணலான்னு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்க? என்னடி?